ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தையே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆனால் பெண் குழந்தை பிறந்து அவங்க அம்மா வந்து பார்த்தோன்னே என்ன ஆகுது, அந்த குழந்தை இறந்துடுது. சரின்னு அடுத்து ஒரு குழந்தை பிறக்குது. அதே போலயே அவங்க அம்மா பிறந்து அவங்க அம்மா பார்த்தோன்னா அந்த குழந்தை வந்து இறந்துருது. என்ன அது இப்படி நம்ம பார்த்தோன்னா நம்ம இப்போ குழந்தைகள்லாம் இறந்துருதுகளே அப்படி சொல்லிட்டு ஒரு மந்திரவாதிகிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து தேவியோட அம்சத்தில் பிறந்தனால உங்கள் கண்ணில் ஒரு பவர் இருக்குது, அதனால தான் குழந்தைங்கள நீங்கள் பார்க்கல குழந்தைங்க வந்து இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதை சரி செய்யணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் இந்த மாதிரி நீ அடுத்த குழந்த பிறந்துச்சுன்னா பிறந்தோன்னே இப்போ குழந்தைய பார்க்காம ஒரு வாழை மரத்தை பாருங்கள், அந்த வாழை மரத்தை பார்த்தோன்னா அது வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிரும், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குழந்தைய பார்த்தீங்கன்னா அந்த சாபம் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரின்ட்டு இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஒரு குழந்த ஒன்று பிறக்குது, பெண் குழந்த பிறக்குது. அப்போ அந்த குழந்தைய பார்க்குறதுக்கு முன்னாடி வாழை மரத்தை பார்க்குறாங்க. அதே போல் அந்த வாழை மரம் என்ன பண்ணுது, அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைய பார்த்துட்டு தூக்கி வச்சு பால் கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இப்படியே இவங்க வந்து இந்த குழந்தையோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எதிர்பாராத விதமாக அவங்களோட கணவர் வந்து ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாரு. அதனால் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்தாலும் தன்னோட குழந்தை இருக்குதுல்ல, அதை நினச்சி அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, தன்னை தானே ஆறுதல் படுத்திக்கிட்டு அந்த குழந்தைய வளர்க்குறதுலையே அவங்களோட கவனத்தை செலுத்துகிறாங்க. அப்போ இவங்க கணவர் இல்லாதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்ன பண்ணுறான், இந்த பொண்ணையும் இந்த அம்மாவை மட்டும்தானே இருக்காங்க, நம்ம எப்படினாலும் இந்த வீட்டை வந்து நம்மளுக்கு சொந்தமாக வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் வந்து என்ன பண்ணுறான் நினச்சி அந்த அம்மாட்ட வந்து என்ன பண்ணுறான், சண்டை போட்டு இந்த மாதிரி நீ எழுதி வை அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறான். ஆனால் இவங்க வந்து முடியாது, இப்படியே பண்ணேன்னா நான் வந்து போலீஸுக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு சொல்லி அவனை மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுது, இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து இப்போ வந்து ஒரு எட்டு வயசாயிருச்சு. எட்டு வயசு ஆகையில் அந்த ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. திடீர்னு அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் வந்தோடனே அந்த பொண்ணு வந்து படுத்த படுக்கை ஆயிடுது. அப்போ டாக்டரை கூப்பிட்டுட்டு வந்து பார்க்குறாங்க. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை இது வந்து என்ன வியாதின்னே என்னால் கண்டுபிடிக்க முடியலை, ஒரு மாதிரி தான் இருக்குது, காய்ச்சல் வந்து என்ன மருந்து கொடுத்தாலும் அது வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொன்னோன்னே இது வந்து அவங்களால தாங்க முடியலை. தாங்க முடியாமல் இருக்கவும் மூணு நாள் சென்று அந்த குழந்தையும் வந்து என்ன பண்ணிடுது, இறந்து போயிடுது. இவங்க ஏற்கனவே வந்து கணவர் இறந்துருக்காங்க, திருப்பி இப்போ குழந்தையும் இல்லைன்றப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வெறியாயிடுறாங்க. ஆகி என்ன பண்ணுறாங்க, தன்னோட குழந்தைய விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பெரிய மந்திரவாதிகிட்ட போய் இந்த குழந்தைய வந்து திருப்பி உயிர் செல்ல செய்யணும் அப்படின்றதுக்காக அவங்கிட்ட போய் என்ன பண்ணுறான், என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறான். கேட்டோன்னே அவனும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறான். சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணால் உங்களோட குழந்தைய வந்து நம்ம வந்து திருப்பி உயிர் பிழைக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் அதே போல் மண்டை ஓடு, ஆட்டு ரத்தம் இந்த மாதிரி நிறையா இதுகளை வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் செய்யணும், சாரி ஒரு மணிக்கு மேலே தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுவும் அந்த நீங்கள் அந்த ம மந்திரத்தை ஓதி முடிக்க தட்டிக்கும் அந்த குழந்தைக்கு மேலே கட்டியிருக்கா அந்த ஆட்டு ரத்தம் வந்து அந்த குழந்தையோட வாயில் பற்றவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி பட்டுச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒரு மனிதனாக இல்லாமல் மிருகம் மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது அதோட ஆன்மா வந்து ரொம்ப பலமாக ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, நான் வந்து எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக நான் வந்து செஞ்சிடறேன் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த பூஜையை வந்து நைட்டு ஒரு ஒரு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து அந்த ஆள் இருந்தாலும் பக்கத்தில் வீடை எழுதி வாங்கன்னு சொன்னான்ல, அவன் வர்றான். வந்துட்டு இதெல்லாம் பார்த்துறான். பார்த்துட்டு நீ என்ன பண்ணுற, ஓ உன் குழந்தைய வந்து நீ வந்து திருப்பி வந்து உயிர் வர வைக்க போகிறியா, சரி நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் இந்த பத்திரத்தில் கையெழுத்தை போடு, இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இவன் வந்து அப்போ வந்து அந்த அம்மாட்ட வந்து என்ன பண்ணுறான், சண்டை போட்டுட்ருக்கான். இப்போ பூஜையும் பாதியிலே நிற்கிது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மேலே கட்டியிருந்த ஆட்டு ரத்தம் வந்து வடிய இது பண்ணுது. ஆனால் இவ போய் என்ன பண்ணுறா, ஃபஸ்ட்டு பிடிச்சிட்றான். ஒரு சொட்டு வந்து விழுக போகுது, அதை வந்து அவள் கையில் வந்து பிடிச்சிட்றா. அடுத்து இவ என்ன பண்ணுறா, திருப்பி இவளோட வந்து ரொம்ப சண்டை போட ஆரம்பிக்கிறான். எழுதி கையெழுத்து போடு போடு போடுண்டு. ஆனால் அவள் என்ன பண்ணுறா, சரி நான் போடுறேன், ஆனால் கொஞ்ச நேரம் சென்று வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்காகவே இல்லை முடியாது, நீ இப்போயே போடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், அவளை வந்து நறுக்குன்னு பிடிச்சி வச்சிடுறான். அந்த ஆட்டு ரத்தம் வந்து இப்போ வந்து திருப்பி ஒரு சொட்டு விழுக வருது. ஆனால் அதை பிடிக்க போகிறதுக்குள்ளே என்ன ஆயிரும், அந்த சொட்டு வந்து அந்த பிள்ளையோட வாயிலே பட ஆரம்பிச்சிரும்.
அதோட இவ என்ன பண்ணிடுவா, கையெழுத்தையும் போட்டு கொடுத்து நீ தயவுசெய்து இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கையில் என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்த வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு, அதோட ஆன்மா வந்து மிருகம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இது வந்து அவள் பார்க்காம இவங்கிட்ட ஒரு சாபத்தை விட்டுக்கிட்டு இருப்பாள். இது வந்து எங்களோட வீடு, நீ என்ன ஆனாலும் இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, இது என்னோட வீடு, இந்த வீட்டை உனக்கு வந்து சொந்தமாகவே ஆகவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவ சாபம் கொடுக்குறது வந்து அந்த குழந்தையோட காதில் விழுக ஆரம்பிச்சிருது. இது வந்து அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது, இது மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து ஞாபகம் இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ளே வேறு யார் வந்தாலும் அந்த குழந்தை வந்து கொன்றும். ஏன்னா அவங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை என்ன பண்ணும், யாரையுமே அந்த வீட்டுக்குள்ளே வந்த யாரையுமே விட்டு வைக்காது. அப்போது இந்த இதை சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படி திரும்பி பார்க்கல, அந்த குழந்தை என்ன ஆயிரும், எந்திரிச்சு வந்து அவங்க அம்மா பக்கத்தில் வந்து நிற்கும். அதை பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப பயமாயிரும். அதோடு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிப்பாள். ஆனால் ஒரு சில தடைகள் அவளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதை போய் அந்த மந்திரவாதிகிட்ட சொல்லுவாள், இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த அந்த ஆன்மா வந்து உன்னைய விடாது, அந்த வீட்டில் இருந்து யார் வந்தாலும் அவங்கள விடாது, நீ உன்னைய வந்து நான் ஒரு மந்திரக்கட்டு மாதிரி போட்டுறேன், நீ வந்து ஊரை விட்டு ரொம்ப தள்ளி போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவளும் அதே போல் ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு மந்திர வளையம் போட்டு என்ன பண்ணுவாள், அந்த கோட்டை தாண்டாமலே இருப்பாள். ஆனால் அந்த பேய் அந்த குழந்த வந்து என்ன பண்ணும், அவங்க அம்மாவையுமே வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும், அவளை எப்படியாவது வெளியே வர வைக்கிறதுக்காக. ஆனால் அவள் வந்து வெளியே வரவே மாட்டாள். அப்போ அப்படியே கொஞ்ச நாள் போக ஆரம்பிக்குது. இந்த பக்கத்தில் இருந்தான்ல அந்த ஆள், அவன் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வர்றான். ஆனால் அவனுக்கு வந்து அந்த அந்த குழந்த வந்து அழுகிறது, வீட்டை விட்டு போன்னு சொல்கிறதெல்லாம் கேட்குது. அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு மந்திரவாதி, அவன் ஒரு மந்திரவாதியை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு பேய் இருக்குது, அதை விரட்டணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றான். அப்போ அவன் என்ன பண்ணுறான், அவனும் வந்து அந்த பேயை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம்லாம் ஏதோ ஏதோ போடுறான். ஆனால் அது முடியலை. அந்த அந்த மந்திரவாதியவே இந்த பேய் என்ன பண்ணிடும், கொலை பண்ணிடும். அப்போ கொஞ்ச நாள் இருந்து அந்த வீட்டை பக்கத்து யாருமே வராமல் இருந்தாங்க. அப்புறம் இவனையுமே கொன்றும், அந்த ஆளையுமே என்ன பண்ணிடும், அந்த பேய் வந்து கொன்றும். கொஞ்ச நாள் கழித்து அந்த வீட்டுக்கு ஒரு ஃபேமிலியாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்க தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ அந்த வீட்டை வாங்கியிருந்து அவங்க வர்றாங்க. அப்போது அந்த பேய் என்ன பண்ணுது, இவங்களை வந்து வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்காக என்னென்னமோ பண்ணுது.
அதாவது டேப்பில் வந்து தண்ணியை திறந்து விட்டா அது அப்படியே ரத்தமாக வர்றது, அப்புறம் நைட் ஆனால் அங்கிட்டு இங்கிட்டு போகிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குது அந்த பேய். அப்போ இது வந்து அந்த அவரோட மனைவிக்கு வந்து தெரியுது. இருந்தாலும் அவள் சொன்னால் அந்த ஹஸ்பண்டும் தங்கச்சியும் கேட்கவே மாட்டேன்றாங்க. அப்போ அந்த பேய் வந்து என்ன பண்ணிடுது, அவங்க ஹஸ்பண்டையும் அவங்க தங்கச்சியும் கொன்றுது. கொன்றோன்னே வெளியில் இருக்கவங்களுக்கு இது தெரியாதுல்ல. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இந்த பொண்ணு தான் வந்து அவரோட மனைவி, அவங்க ஹஸ்பண்டையும் அவங்க தங்கச்சியும் வந்து கொன்றுச்சு அதன் அப்படின்னு சொல்லவும் அவங்கள என்ன பண்ணுறாங்க, ஜெயிலில் கொண்டு போய் போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் அவளுக்குள்ளே தெரிய ஆரம்பிக்குது, அந்த பேய் தான் வந்து இந்த அளவுக்கு நம்மளை பண்ணியிருக்கு, அதை எப்படினாலும் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த பேயை பற்றின இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஜெயிலேருந்து என்ன பண்ணுறா, தப்பிச்சு போகிறா. ஆனால் அவளையுமே அந்த பேயை விடலை, துரத்திக்கிட்டே தான் இருக்குது. அப்போது இவ என்ன பண்ணுறா, ஒரு மாந்திரீகவாதிகிட்ட போய் இந்த மாதிரி நடந்ததெல்லாம் பற்றி சொல்கிறா. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு டாலர் கொடுக்குறாரு. கொடுத்து இதை வந்து நீ எப்பயுமே உன் கையிலே வச்சுக்கோ, இது இருந்தால் அந்த பேய் வந்து உன் பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இதை வச்சுக்கிட்டு இவ என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த பேயை கொல்லணும் அப்படின்னா ஒரு பத்து பௌர்ணமிக்கு வந்து விரதம் இருந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பேயை வந்து அந்த சக்கரத்துக்குள்ளே வர வச்சு நீ அதை வந்து குத்தி கொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அந்த பேய் வந்து உன்னை என்ன வேணாலும் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. இவ வந்து என்ன பண்ணுறா, தினைக்கும் அந்த பூஜையை வந்து யாருக்கும் தெரியாமல் பௌர்ணமி பௌர்ணமிக்கு சொல்லிக்கிட்டே அந்த பூஜையை நடத்திக்கிட்டே அந்த வீட்டில் வந்து நடத்திட்டு நடத்திட்டு போயிட்டே இருப்பாள். இதுக்கிடையில் என்ன ஆகுது அப்படின்னா, இவளோட தங்கச்சி, அதாவது இந்த இப்போ ஜெயிலில் இருந்து தப்பிச்சால அவளோட தங்கச்சி வந்து தங்கச்சிக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. உங்கள் அக்கா வந்து அவரோட மன கணவரையும் அவங்க தங்கச்சியை வந்து கொலை பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவள் என்ன பண்ணுறா, கிளம்பி இந்த வீட்டுக்கு வர்றா. இந்த வீட்டுக்கு வரையில் அந்த நிழல் பட்டால் அந்த அவளையும் அந்த பேய் என்ன பண்ணிடும், கொன்றும். ஆனால் அந்த விஷயம் அவளுக்கு தெரியாது இல்லையா? அப்போது அவள் வந்து என்ன பண்ணுவாள், அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாள். ஆனால் பக்கத்தில் அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணிடுவான், அந்த வீட்டுக்குள்ளே போகாதீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவான். அப்போ விடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, போய் அந்த வீட்டுக்குள்ளே அந்த இதையெல்லாம் பார்ப்பாள். அதாவது ஏதாவது தடயம் அவங்க அக்கா விட்டு விட்டுட்டு எதுவும் போயிருக்காளா அப்படின்ற மாதிரி எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்க அக்காவோட ஃபோன் மட்டும் இருக்கும். அப்போ ஃபோனை மட்டும் பார்த்துட்டு என்னாச்சு அக்காவுக்கு அப்படி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருப்பாள்.
அதுக்கிடையில் வந்து என்ன ஆகும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க அக்கா வந்து இவளை வந்து மீட் பண்ணுறதுக்காக வருவாள். அந்த போலீஸ்காரன் எப்பயுமே இவ கூட இருக்கறனால அவள் மீட் பண்ணாமல் திருப்பி போயிடுவாள். அப்புறம் ஒரு நாள் இப்படி தான் அந்த ஹோட்டலில் போயிட்டு இவ தனியாக தங்கியிருக்க டயத்தில் அவங்க அக்கா வந்து பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லுவாள். ரொம்ப அழுவாள். என்னை வந்து அந்த பேய் என்னை விடாது, என்னை கொன்றும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். அப்போ ஏன் எதனால என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கையில, என்னென்னு தெரியல, ஆனால் அந்த வீட்டில் ஒரு பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. இதையெல்லாம் இந்த காலத்தில் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லுவாள். இல்லை இது உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த அவள் வந்து ஒரு மாந்திரீகங்கிட்ட போயிட்டு அந்த டாலர் வச்சுருப்பாள்ல, அவன்கிட்ட இவளையும் கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போனோன்னா அப்போ அவன் வந்து என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்கிறான். அந்த பேய் தான் அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த குழந்த வந்து அந்த வீட்டை வந்து யாருக்கும் சொந்தமாக விடாது, அந்த வீட்டை விட்டு அது வெளியவும் ஏறாது, ஏன்னா அது வந்து செத்து ஆவியான ஒரு ஆன்மா, அதை வந்து உயிர்த்தெழ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் யார் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கல, இல்லை அவங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க அம்மாவை நம்ம எப்படினாலும் கண்டுபிடிச்சி போய் என்ன ஏதுன்றதை விசாரிக்கணும் அப்படின்றத அது பண்ணி அந்த அவங்க அம்மாவை தேடி போகிறாங்க அந்த காட்டுக்குள்ளே. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேய் வந்து பின்னாடியே துரத்திக்கிட்டே வரும். அப்போ அந்த போலீஸ்காரன் ஒருத்தன் அவன் கூடயே இருப்பான்ல, அவனை என்ன பண்ணிடும், அது வந்து அந்த ஆவி வந்து கொன்றும். அப்போ இவ வந்து அவங்க அம்மாவை பார்க்க போயிடுவாள். போனால் அப்போ அவள் சொல்லுவாள் நடந்த விஷயத்தையெல்லாம். ஆமாம் நான் தான், என்னோடய தப்பு தான், நானே என் பொண்ணை வந்து ஒரு பேயாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அன்னைக்கு பார்த்ததை என்னால் இன்னியுமே மறக்க முடியல, என்னோடய ஆசையாக நான் வளர்த்த என் குழந்தைய ஒரு பேயாக பார்க்குறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருப்பாள். அப்போ பார்த்தா அந்த பேய் வந்து வெளியில் அந்த கோ கோட்டை விட்டு வெளியில் தள்ளி நின்றுக்கிட்டே இவளை வந்து பார்க்குறது அவளுக்கு தெரியும். அதோட இவ என்ன பண்ணிடுவா, இதுக்கு மேலேயும் நான் வந்து இருந்து என்ன பண்ண போகிறேன், என் குழந்த வந்து இந்த மாதிரி ஆகிறதுக்கு நானே காரணம், எத்தனை பேரை வந்து இவ வந்து கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுவாள், ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருவாள். வெளியே வர ஆரம்பித்தோன்னே அவளையும் அவங்க அம்மாவையுமே என்ன பண்ணிடும் அந்த குழந்த கொன்றும். கொன்றோன்னே இவ வந்து இப்போ என்ன பண்ணுவாள், அந்த இடத்த விட்டு வேக வேகமாக போவாள். சரி நம்ம வந்து இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போக ஆரம்பிச்சிடுவா. போயிட்டு அப்போ உங்கள் அக்கா வந்து சொன்ன மாதிரி பௌர்ணமி பத்து பௌர்ணமிக்கு வந்து நம்ம அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடித்தா அந்த குழந்தைக்கு வந்து அதோட சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ இப்போ எத்தனை போயிருக்கு அப்படின்னா எட்டு எட்டு பௌர்ணமி பூஜை முடிஞ்சிருக்கும், இனி ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒம்போதாவது பூஜையும் அவங்க முடிச்சிருவாங்க.
அப்போ பத்தாவது பூஜை நடக்கணும் அப்படின்னா நான் வந்து இங்கே பூஜையை நான் பண்ணிகிட்ருக்கேன், நீ தான் அந்த குழந்தைகிட்ட போய் அந்த குழந்தைய வந்து என்ன பண்ணணும், கத்தியால் குத்துனேன்னா தான் அந்த ரத்தத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த குழந்தைய அழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா சொல்கிறா. உடனே இவ என்ன பண்ணுறா, சரி நான் நான் போகிறேன், நான் வந்து அந்த குழந்தைய வந்து அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுவாள், அந்த அந்த மந்திரவாதி கொடுத்த டாலரை இவ த கழுத்தில் கட்டிக்கிட்டு அங்கே போக ஆரம்பிச்சிருவாள். போனோன்னா அந்த பேய் வந்து அங்கே இங்கேயும் போய் அவளை ரொம்ப க இது பண்ணும், தூக்கிலாம் போடும். அவளை அந்த டாலரை கழட்ட வைக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணும். ஆனால் இவ வந்து என்ன பண்ண மாட்டாள், அதை கழட்ட மாட்டாள். கடைசியில் இவ மேலே வந்து அந்த பேய் ஏற ஆரம்பிச்சிரும். இவ உடம்புக்குள்ளே புகுந்துடும் அந்த பேய். புகுந்தோடனே இவ என்ன பண்ணுறதுன்னு இவளை கண்ட்ரோல் பண்ணவும் முடியலை, அந்த ஆவியும் அவள் உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது. உடனே இவளுக்கு வந்து அந்த இது ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம வந்து அந்த கத்தி எடுத்து நம்மளுக்குள்ளே தானே இருக்குது அந்த ஆவி, நம்மளை நாமளே குத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கத்தி எடுத்து என்ன பண்ணுவாள், குத்துறதுக்கு எவ்வளவோ கொண்டுட்டு போவாள். ஆனால் கொண்டுட்டு போக முடியாது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து அங்கிட்டு பூஜை நடத்திக்கிட்டே இருப்பாள். அப்போ நடத்த நடத்த இவளுக்கு வந்து சக்தி கொடுக்க ஆரம்பிச்சனால அவள் என்ன பண்ணுறா, கடைசியில் தன்னோட வயிற்றுலயே குத்த ஆரம்பிச்சிடுவா. குத்துனோடனே இவ உடம்புல இருந்த அந்த ஆவி வந்து வெளியேற ஆரம்பிக்கும். வெளியேற ஆரம்பித்தோடனே என்ன பண்ணிடும், அப்படியே சுற்றி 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 கடைசியில் அந்த ஆன்மா வந்து அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து இவ வந்து தன்னோட அக்காவை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுவாள். ஆனால் இந்த வீட்டில் வந்து யாருமே வந்து இருக்க வேணாம், அந்த குழந்தைக்கே இந்த வீடு வந்து சொந்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவா, இந்த வீட்டை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ஊருக்கே போயிடுவாங்க. சரியா? ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Good night.